நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் அருகே காதலி தன்னுடன் பேச மறுத்ததால் இளைஞர் ஒருவர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். குமாரபாளையம் அருகே உள்ள வெப்படையில் சட்டீஸ்கர் மாநிலத்தை பக்வத் மாவட்டத்தைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் தனது சகோதரனுடன் தங்கி பணிபுரிந்து வந்திருக்கிறார். இந்நிலையில் தன்னுடன் பணிபுரிந்து வந்த பெண் ஒருவரை இளைஞர் காதலித்து வந்ததாக கூறப்படுகிறது. இரு தினங்களுக்கு முன் இருவருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டதாகவும் இதனால் இளைஞருடன் அப்பெண் பேச மறுத்ததாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் மன உளைச்சலில் இருந்த இளைஞர் தனது அறையிலேயே தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இதன் பின்னணி குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். சென்னை தாம்பரம் அருகே புதுப்பெண் சாவில் மர்மம் இருப்பதாக கூறி உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். மணிமங்கலம் பகுதியைச் சேர்ந்த பிரேம்குமார், மஞ்சுளா தம்பதி இரு வீட்டார் சம்மதத்துடன் கடந்த ஆண்டு நவம்பரில் காதலித்து திருமணம் செய்து கொண்டனர். திருமணம் முடிந்த நாளிலிருந்தே மஞ்சுளாவிற்கும் அவரது மாமியாருக்கும் கருத்து வேறுபாடு இருந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் மஞ்சுளாவின் நகைகளை வாங்கிய அவரது மாமியார் தனது மகளுக்கு அதனை கொடுத்து அழகு பார்த்ததாக தெரிகிறது. நகைகளை பலமுறை கேட்டும் திருப்பி கொடுக்காததால் மாமியார் மீது மஞ்சுளா காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளார். போலீஸ் நடத்திய பேச்சுவார்த்தைக்கு பின் நகைகளை திருப்பி தந்து விடுவதாக மாமியார் எழுதி கொடுத்துள்ளார். இந்நிலையில் நகைகள் வந்துவிடும் என்ற எண்ணத்திலிருந்த மஞ்சுளா திடீரென உயிரிழந்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அவரது உடல் குரோம்பேட்டை அரசு மருத்துவமனையில் பிரேத பரிசோதனைக்காக வைக்கப்பட்ட நிலையில் உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். மஞ்சுளா சாவில் மர்மம் இருப்பதாகவும் RTO விசாரணை நடத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தினர். அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்திய குரோம்பேட்டை காவல் ஆய்வாளர் உரிய நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்த நிலையில் கலைந்து சென்றனர். இந்த சம்பவத்தால் சிறிது நேரம் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே சூதாட்டத்தில் பணத்தை இழந்து கடனில் சிக்கிய நெசவு தொழிலாளி ரயில் முன் பாய்ந்து தற்கொலை செய்து கொண்டார். ஓமலூர் அருகே உள்ள செம்மாண்டப்பட்டியைச் சேர்ந்த நெசவு தொழிலாளி ராஜவேல் இவர்தான் சம்பாதித்த பணத்தை சூதாட்டத்தில் இழந்ததாக கூறப்படுகிறது. கடன் வாங்கியும் இவர் சூதாட்டத்தில் ஈடுபட்டு பணத்தையும் இழந்ததாகவும் தெரிகிறது. கடன் அதிகரித்து வந்ததால் மிகுந்த மன உளைச்சலில் இருந்த ராஜவேல் செம்மாண்டப்பட்டி ரயில் நிலையத்திற்கு சென்றுள்ளார். அங்கு சேலத்திலிருந்து பெங்களூரு சென்ற ரயில் முன் பாய்ந்து ராஜவேல் தற்கொலை செய்து கொண்டார். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த ரயில்வே போலீசார் சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக சேலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.